நம்ம எந்த ஊர் எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம சொந்த ஊருக்கு வரும்போது ஒரு சந்தோஷமே பிறக்குங்க. இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்குமே சொந்த ஊர் வேற வேறையாக தான் இருக்கும். ஆனால் இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம எல்லாருக்குமே சொந்தமான ஒரு ஊரை பற்றி. ஆமாங்க, நிஜமாலுமே அது நமக்கு சொந்தமான ஊர் தான். நம்ம பூமியை பற்றி தாங்க சொல்கிறேன். நம்ம பூமியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்காம வேற யார் தெரிஞ்சுப்பா? இந்த எர்த்தில் இருக்க நம்ம எத்தனை விஷயத்துக்கு பேர் வச்சிருப்போம். ஸ்பேஸில் எத்தனை பிளானட்ஸ் இருக்குது, எத்தனை கேலக்ஸி இருக்குது, இது எல்லாத்துக்குமே நம்ம தான் பேர் வச்சிருப்போம். ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக எர்த்துக்கு எர்த்துன்னு நேம் வச்சது யாருன்னு இப்போ வரைக்கும் தெரியாதுங்க. உண்மையாலும் தாங்க சொல்கிறேன், எர்த் அப்படிங்கிற வார்த்தையை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி தாங்க எர்த்துக்கு அர்த்தம் என்னன்னு பெருசாக கண்டுபிடிக்க முடியல. நிறைய லாங்குவேஜில் சர்ச் பண்ணி பார்க்குறப்போ மெஜாரிட்டியாக சொல்கிற ஒரு விஷயம் கிரவுண்டு அப்படிங்கிறது தான் எர்த்துங்கிற வார்த்தைக்கு பொருளாக இருக்கு. நம்ம பூமியிலிருந்து ஸ்பேஸ்ல, அதாவது பூமியை தாண்டி வெளியே இருக்க பொருட்களை ஆராய்ச்சி பண்றதை காட்டிலும் பூமியை பற்றி ஆராய்ச்சி பண்றது ரொம்பவே கம்மி. எல்லா நாடுகளுமே ஸ்பேஸ்ல இருக்க ஸ்பேஸ் திங்ஸ் பத்தி தான் ரிசர்ச் பண்ண ஆர்வம் காட்டுறாங்க. அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, ஸ்பேஸ்ல இருக்க பல கேலக்சி பத்தி நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா நம்ம இடத்துல இருக்க கடலை பத்தி வெறும் 5% தான் முழுசா ரிசர்ச் பண்ணியிருக்கோம். இன்னும் கடலை பத்தி தெரிஞ்சுக்கவே எவ்வளவோ இருக்கு. நிறைய பேர் ஸ்பேஸுக்கு போயிட்டாங்க. ஆனா இப்போ வரைக்கும் ஆழ்கடலுக்கு வெறும் 3 பேர் தான் போயிருக்காங்க. நம்ம பூமியில கடலுக்கு அடியில வெறும் மீன்களும் செடி கொடிகளும் மட்டும் இல்லைங்க, தங்கமும் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆமாங்க, நான் சொல்றது ஆழ்கடலோட அடிமட்டத்துல. இப்போ வரைக்கும் நம்மளால அங்க மனுஷங்களை கொண்டு போக வைக்கிறத பத்தி இல்ல, மிஷினை கூட முழுசா அங்க கொண்டு போக வைக்க முடியல. அதனாலேயே அந்த தங்கம் எல்லாமே அங்க சேஃபா இருக்கு. தங்கத்துக்கும் அதிகமா ஆழ்கடல்ல உப்பு அதிகமா இருக்கு. கடல் நீரே உப்பு தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா ஆழ்கடல்ல இருக்கிறது உப்பு நீரே இல்லைங்க. இது பூமி உருவான டைம்ல பெய்த மழை நீர் இப்போ கடலுக்கடியில தான் இருக்கு. நிலத்தடி நீரை நம்ம போர் போட்டு எடுக்கிறோம். ஆனா இந்த வாட்டர் எல்லாமே பல கோடி வருஷமா மண்ணுக்கடியில கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போகும். அதுவே ஆழ்கடல் வரைக்கும் அந்த நீரை கொண்டு போய் சேர்க்கும். நீங்க நினைக்கலாம் அந்த ரெண்டு தண்ணியும் மிக்ஸ் ஆகாதா அப்படின்னு. கடல் நீரோட அடர்த்தி அதிகம், அதனாலேயே இந்த நீர் அதுல கலக்காது. அப்போ அடியில இருக்க உப்பு அது தூள் வடிவத்துல இல்லைங்க, கிட்டத்தட்ட அந்த உப்பு எல்லாமே பாறைகளா தான் இருக்கு. இப்போ ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கு. அதாவது பூமி தன்னைத்தானே சுற்றி வர எடுத்துக்கிற நேரம். இது இன்னும் ஒரு 10 கோடி ஆண்டுகளுக்கு பிறகு 25ல இருந்து 27 மணி நேரமா ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காரணம், பூமி சுழலும் வேகம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதனால ஒரு வருஷத்துக்கான நாட்களும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இதை இன்னும் டீப்பா ரிசர்ச் பண்ண சயின்டிஸ்ட் இன்னும் சில மில்லியன் வருஷத்துல பூமி சுழல்வதை கூட நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போதைக்கு பூமி ஒரு மணி நேரத்துக்கு 1600 கிலோமீட்டர் வேகத்துல சுத்துது. இதுவும் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டே தான் வருது. ஒருவேளை பூமி சுத்துறதே சடனா நின்னுட்டா?
இந்த பூமியில இருக்க மனித இனம், விலங்குகள், சின்ன சின்ன பொருட்கள்ல இருந்து பெரிய பெரிய பில்டிங் வரைக்கும் எல்லாமே விண்வெளிக்கு தூக்கி எறியப்படும். சுனாமி, பூகம்பம் இது எல்லாமே ஒரே நேரத்துல வரும். 100% ஒரு உயிரினம் கூட தப்பிக்க வாய்ப்பே இருக்காது. ஆனா பயப்படாதீங்க, இது நடக்கிறதுக்கு கொஞ்சமும் வாய்ப்பு இல்லை. அதாவது பூமி கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட வேகத்தை கம்மி பண்ணி ஒரு பாயிண்ட்ல நிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சடனா நிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. Global warming. இந்த குளோபல் வார்மிங்க்கு மனிதர்களோட கழிவுகளும் அதிகமான காரணமா இருக்கு. அதாவது பிளாஸ்டிக் கழிவுகள். நம்ம கழிவுகள் மூலமா பூமியை மாசுபடுத்தினதுல இருந்து கொஞ்சமா டெவலப் ஆகி இப்போ ஸ்பேஸையும் மாசுபடுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஆமாங்க, நம்ம இப்போ வர எத்தனையோ ஸ்பேஸ் ரிசர்ச் பண்ண எத்தனையோ ராக்கெட் லான்ச் பண்ணியிருப்போம். அதோட வேஸ்ட், இந்த ராக்கெட் கலண்டு வர பார்ட்ஸ், இது எல்லாமே ஸ்பேஸ்லேயே தான் சுற்றிட்டு இருக்கும். எத்தனை ராக்கெட் ஸ்பேஸில் வெடித்து சிதறி இருக்கு, அதோட குப்பைகளும் ஸ்பேஸ்லேயே தான் இருக்கு. இதில் ஏதாச்சும் ஒன்று நம்ம ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை நம்ம இப்போ அனுப்புகிற ராக்கெட் மேலே பட்டாலும் நமக்கு ஆபத்து தான். ஆனால் தெரிஞ்சுக்கங்க, நம்ம பூமியை சுற்றியும் குப்பைங்க இருந்துட்டு தான் இருக்குது. அதுவும் நம்ம போட்ட குப்பைங்க தான். இந்த மாதிரி விஷயம் எல்லாம் இன்னமும் நடந்துகிட்டே இருந்தால் இந்த பூமியானது 500 மில்லியன் ஆண்டுக்குள்ளேயே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அதுவரையாச்சும் நம்ம பூமியை காப்பாற்றுவோமே.